இங்கே தங்கமயில் சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் வீட்டில் ஓடிட்டு இருந்தாலும் இங்கே இன்னொரு பக்கம் எப்போதும் போல் சாப்பாட்டை தூக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. நேராக போகிறவங்க தங்கமயில் வந்துட்டு சரவணனுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு அடுத்து பாண்டியன் கடைக்கு போகிறாங்க. அங்கேயும் போயிட்டு பேசிட்டு இருந்துட்டு அவங்களுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு என்னென்ன ட்ராமா பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. வர்ற வழியில தான் வந்துட்டு ஒரு லேடி வந்துட்டு எங்கள் தங்கமயில் கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. அவங்க யாரு என்னன்னு எங்கள் தங்கமயிலுக்கு சரியாக தெரியல. அப்போ அங்கே வரவங்க சரவணனை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் தங்கமயில்கிட்ட சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் சரவணன் வந்து உண்மையாக தான் இருந்திருப்பார், உங்ககிட்ட எங்கள் விஷயத்த எல்லாத்தையும் சொல்லியிருப்பாரு. அவருடைய வாழ்க்கையில ஒரு கல்யாணம் ஆகலே என்னைய நினைச்சிட்டு இருப்பாரே நினைச்சு நான் கவலைப்பட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. நான் இன்னைக்கு உங்க கூட நிறைய இடங்கள்ல நான் பல இடங்கள்ல சரவணனை பார்த்தேன். அப்பதான் தெரிஞ்சுது உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போற விஷயம். பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போக அப்பதான் சரவணன் சொன்ன விஷயம் உங்க தங்கமயிலுக்கு ஞாபகம் வருது. சரவணன் காதலிச்சு பொண்ணு இவங்க தானா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தோணுது. என்ன இப்படி வந்தாங்க, படபடன்னு பேசினாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆகியும் இன்னமும் சரவணனை மறக்க முடியாம இருந்துட்டு இருக்காங்க, அப்படிதானே அப்படின்ற ஒரு எண்ணம் அப்போதாங்க தங்கமயிலுக்கு வருது. நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போறவங்க கண்ணு கலங்கிக்கிட்டே போறாங்க. போறவங்க எங்க பையெல்லாம் தூக்கி வீசிட்டு அப்படியே அழுதுட்டு உட்கார, என்னடி ஆச்சுன்னு சொல்லி எங்க கோமதி கேக்குறாங்க. என்ன இவ எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்காளேன்னு அவங்க மனசுக்குள்ள ஓடினாலும் எங்க ராஜி அப்படியே எதுவுமே கேட்காம ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. இவங்களுக்கு இதுதான் வேலை, வேற வேலையே இல்லைன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. மீனாவும் வேற ஊருக்கு வந்துடுறாங்க. மீனாவும் கேக்குறாங்க அவங்க போய் நேராவே. ஆனா அப்ப தங்கமயில் எதுவுமே பேசாம அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன ஆச்சுடி அப்படின்னு எங்க கோமதி கேட்க அதுக்கு தங்கமயில் உடனே சொல்றாங்க, ஏன் தான் அவர் ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சார்லன்னு சொல்ல, இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு ரொம்ப அதிர்ச்சியாகி கேட்க, அவர் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார்த்த அப்படின்னு சொல்றாங்க. அதான் உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்காக அழுகிறேன்னு சொல்லி கேட்க, இல்லத்தா அந்த பொண்ணு இன்னைக்கு நான் அன்னைக்கு பார்த்தேன், அந்த பொண்ணு இன்னமும் அவரை மறக்க முடியாம அவரை பத்தி என்கிட்ட வந்து பேசுது, விசாரிக்குது, பேசிட்டு போகுது. நான் பேசுறது என்னன்னு கூட ஒரு நிமிஷம் நின்று கூட கேட்கவே இல்லை நான் சொல்ல, என்னடி சொல்ற, அப்படி என்ன பேசுனுச்சு அந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த பொண்ணு பேசின எல்லா விஷயத்தையும் இங்க கோமதி கிட்ட சொல்ல, அவ்வளவுதானே விஷயம், இதுக்கு போய் எதுக்காக இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லத்தா அந்த பொண்ணால இன்னமும் அவரை மறக்க முடியல, அப்படின்னா அவர் இன்னமும் இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வருது இல்லைன்னு சொல்ல, எங்க கோமதி பலார்னு ஒரு அறைய விடுறாங்க. நீ யார் மேல என்ன பேசிட்டு இருக்க, சரவணனை பத்தி உனக்கு என்ன தெரியுன்ற மாதிரி போய் கேட்க, இங்க கன்னத்துல கை வச்சபடி நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்ணு கலங்கிட்டே இருக்கு தங்கமயிலுக்கு. உடனே கோமதி சொல்றாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தாலும் ஆனா அந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட முழுமையா எதையுமே மறைக்காம சொல்லியிருக்கான், அதையும் நீ கேட்டுக்கிட்டு இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து பேசினது அப்படின்றதுக்காக இப்போ நீ சரவணன் மேல சந்தேகப்படுறது ரொம்ப தப்பு இல்ல. கல்யாண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானதே நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கை இல்லைன்னா கல்யாணம் பண்ணியும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான். இப்ப நீ சரவணன் கிட்ட இதே விஷயத்த கேட்டனா அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லத்த நான் சொல்ல வந்ததே வேற அப்படின்னு சொல்றாங்க. நீ என்னதான் சொல்ல வந்தாலும் நீ கேட்ட விஷயம் ரொம்ப தப்பு மயிலு, இனிமே இந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னால வந்ததுன்னா அதுக்கப்புறம் நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க தங்கமயில அழுதுட்டே ரூம்க்கு ஓடி போக, என்னத்தை இப்படி அடிச்சிட்டீங்களேன்னு சொல்லி மீனா கேட்க, பின்ன என்னடி சரவணன் எப்படிப்பட்ட பையன், அவன் மேல போய் சந்தேகப்பட்டு பேசுறா, இவளை என்ன பண்றது, இவளுக்கு ஒரு அடி இல்ல நாலு அடி கொடுத்துருக்கணும்னு கோமதி ரொம்ப வெறுப்பா பேசிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்துல உள்ள போற மீனா எங்க தங்கமயில்கிட்ட அத்தை அப்படி அடிச்சதெல்லாம் நீங்க நினைச்சு வருத்தப்படாதீங்கன்னு சொல்ல, நீங்க தங்கமயில் வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. எங்க வீட்டுல எந்த பிரச்சனையும் வராம இருக்கணுங்கிறதுக்காக தான் அப்படி நடந்துகிட்டாங்கன்னு மீனா ராஜு ரெண்டு பேருமே போய் பேசுறாங்க. நீங்க தங்கமயில் எதுவுமே பேசாம அமைதியா அழுதுட்டே இருக்க, நீங்க அழுகிறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல, மாமாவை பத்தி நீங்க தானே புரிஞ்சு வச்சிருக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்களே அவங்கள பத்தி தப்பா பேசுறது சரியில்லை மயிலு அப்படின்னு இங்க ரெண்டு பேருமே விளக்கம் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாலும் இங்க மயிலு வந்துட்டு அத்தை தன்னை அடிச்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஓடிட்டு இருக்கு. இதை வச்சு எப்படி பிரச்சனை பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வருது. கண்டிப்பா இங்க தங்கமயில அதாவது கோமதியை வச்சு என்ன பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாலும் சரவணன் வந்துட்டு எந்த இடத்துலயும் தன்னுடைய அம்மாவை விட்டு கொடுக்க போறதும் கிடையாது.